Hello friends, welcome to Thani Oruvan YouTube channel. நம்ம மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் ஆசிரியர் தினமான இன்றிலிருந்து செப்டம்பர் ஐந்துலேருந்து செப்டம்பர் பதினைந்து வரைக்கும் பத்து நாள் புத்தக திருவிழா வந்து நடக்க போகுது. இந்த புத்தக திருவிழாவில் எக்கச்சக்கமான புத்தக கலெக்ஷன்ஸ் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் இயர் நடந்த புக் எக்ஸ்போட கிளிப்பும் நான் அட்டாச் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வாங்கிட்டு வந்து.
நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ நம்ம மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் நடக்கிற புத்தக திருவிழா உடைய செகண்ட் பார்ட்டு தான். செப்டம்பர் ஆறுலேருந்து பதினாறு வரைக்கும் பத்து நாட்கள் நடக்குது. காலையில் பதினோரு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குது. உங்களுக்கு புக் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இந்த எக்ஸ்போவை விசிட் பண்ணலாம். இங்கே எக்கச்சக்கமான புக்ஸ் நிறையா இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் படிக்கிறதுக்கு தேவையான புக்ஸ் எல்லாமே இந்த எக்ஸ்போவில் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எக்ஸ்போவில் நீங்கள் என்ன புக் வாங்குனீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.